வியாழக்கிழமை தோறும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்குண்டான காரியங்களை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். ஸோ கடந்த வாரத்திலும் கூட வஞ்சிக்கிற ஆவியை குறிச்செல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ தொடர்ச்சியாக அடையாளங்கள் மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் நீங்கள் வீட்டில் ஃபுல்லாக வாசித்து பாருங்கள். அநேக அடையாளங்களை கர்த்தர் வெளிப்படுத்தி இருக்கிறார். இங்கே யாரும் புதுசாலாம் சொல்லலை, தீர்க்க தரிசனமெல்லாம் சொல்லலை. நாங்கள் தீர்க்க தரிசனமாக சொல்கிறோம், புதுசாக சொல்கிறோன்னா பொய் சொல்கிறோன்னு அர்த்தம். தீர்க்க தரிசனமாகவும் சொல்லலை, புதுசாகவும் சொல்லலை. மத்தேயு இருபத்தி நாலில் உள்ளதையும் வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரத்தில் உள்ளதை தான் சுற்றி சுற்றி ரெண்டாயிரம் வருஷமாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம், வேறு புதுசாக ஒன்றுமே கிடையாது. ஸோ அந்த தீர்க்க தரிசனங்கள் நம்முடைய காலத்தில் நடைபெற தொடங்கிவிட்டது என்பதை ஆதாரத்தோடு சொல்கிறோம். அதுதான் புதுசு. ஆமாம், இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கு இல்லையா? இப்போ இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம அந்த ஒரு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி கலைஞர் காலத்தில் போட்டாங்கன்னா அதெல்லாம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே பைபிள் எழுதியாச்சு, நம்ம முதல் சீடிலே போட்டோம் இல்லைங்களா? நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஊர் முழுக்க சுற்றிக்கிட்டு இருக்குன்னா இதெல்லாம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே எழுதிட்டார் பைபிளில் இல்லைங்களா? பல அடையாளங்கள், இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். பல அடையாளங்கள் பைபிளில் வசனமாக இருக்குது நமக்கு. ஆமாம், அந்த வசனத்தை கொண்டு அதன்படி வேத வார்த்தைகள் நிறைவேறுகிற காலத்துக்கு நம்ம வந்துட்டோம். அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். மற்றபடி அடையாளங்கள் கர்த்தர் சொன்னது தான். அந்த அடையாளங்கள் நிறைவேற தொடங்கி விட்டது அப்படிங்கிறத சொல்லி எங்களை கொண்டு கர்த்தர் சொல்லுகிறார். ஸோ அடுத்த அடையாளமாக பஞ்சம், கொள்ளை நோய்கள் இதெல்லாம் கர்த்தர் வெளிப்படுத்தி இருக்கிறார். அது நம்முடைய காலத்தில் அதிக அதிகமாக வர தொடங்கி விட்டது. ஒருவேளை நமக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கலாம், அவருடைய செட்டைக்குள்ளே இருக்கிறோம். ஆனால் உலகம் முழுவதும் பஞ்சம் எங்கு பார்த்தாலும் தொழில்களெல்லாம் முடங்க ஆரம்பிக்கு. நம்பர் ஒன் பணக்கார நாடு இல்லையா? அதே மாதிரி எத்தனை பணக்கார நாடுகள் இருக்கிறதோ அத்தனையும் கடன் மூலியமாக. இந்த பஞ்சத்தின் மிகப்பெரிய ரகசியம் என்ன தெரியுமா? கடன். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். கடன் மெல்ல மெல்ல வீடுகளுக்குள்ளே வருது. சும்மா இருக்கிறவனுக்கு ஃபோனை போட்டு கேட்டுக்கிட்டே இருக்கான், சார் கடன் வேணுமா சார், கடன் வேணுமா சார். ஒவ்வொருத்தரோட சிபில் ஸ்கோரை பார்த்துக்கிறான். இப்போ ஏன் சிபில் ஸ்கோர்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டுன்னு காட்டுது. அப்போ எல்லாவனுக்கும் காட்ட தானே செய்யும். இப்போ நான் போய் என்னடா இவ்வளோ ஃபோன் வருது, நம்ம சிபில் ஸ்கோர் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தா எக்ஸலண்ட் அப்படின்னு காமிக்கி. ஆமாம், அப்போ எக்ஸலண்ட்டுன்னு இருந்த உடனே அவனுக்கு ஃபோன் எத்தனை வருது? நூறு ஃபோன் வருது. நான் திட்டத்தான் செய்றேன், எனக்கு ஃபோன் போடாங்கடா அப்படின்னு. சார் கிரெடிட் கார்டு வாங்கிக்கோங்க சார், அந்த கார்டு வாங்கிக்கோங்க, இந்த card golden card sir, diamond card sir, இந்த கார்டு சார், எப்படியாவது கடங்காரன் ஆக்கி பஞ்சத்துக்குள்ள கொண்டு தள்ளிடணும். ஏன்னா பெரிய நோக்கம், பிசாசோட பெரிய நோக்கம். அதுவும் போக வேதத்தில் சொல்லப்பட்ட முக்கியமான அடையாளம் பஞ்சம். ஆனால் அதே வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு பஞ்சம் வரவே வராது. எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் கர்த்தரை நம்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பஞ்சம் வரவே வராது. நல்லா ஆணித்தரமாக இருதயத்தில் எழுதிக்கோங்க. உங்கள் கடனெல்லாம் கர்த்தர் அடைக்க வல்லவராக இருக்கிறார். ஏன்னா இந்த பஞ்சம் வர்ற வழியே கடன் தான். கடன் வழியாக குடும்பத்துக்குள்ள பஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மன நிம்மதியை கெடுத்து விட்டுரும். ஆமாம். ஸோ கர்த்தருடைய வருகைக்கு முன்னதாக இருக்கிற ஒரு பெரிய அடையாளமே இந்த கடன். எல்லாரும் பஞ்சம்னு சொல்லி முடிச்சிருவாங்க. பஞ்சம்னா ஏதோ யோசேப்பு காலத்தில் வந்த மாதிரி பயங்கரமாக இருக்கும் அப்படிலாம் நினைக்காங்க. ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக வர ஆரம்பிக்கும் அந்த பஞ்சம். ஆமாம், அதுக்கு அடையாளமாக வெட்டுக்கிளிகள் ஏகப்பட்டது ஏற்கனவே வந்துட்டு, அதெல்லாம் உங்களுக்கு காமிச்சிருக்கோம் வீடியோவாக. வெட்டுக்கிளிகள் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வயக்காடு முழுக்க நிரம்பி கிடக்கு வீடுகளுக்குள்ளே. உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி முடிஞ்சு பிப்ரவரியில் பாருங்கள், வீடுகளுக்குள்ளே இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் வீடுகளுக்குள்ளே வெட்டுக்கிளி, குறைஞ்சது ஒரு வீட்டில் பத்து வெட்டுக்கிளியாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆமாம், ஒவ்வொரு இடங்களில் முற்றங்களில் தெருக்களில் அப்படி வெட்டுக்கிளிகள் வர ஆரம்பிச்சது. வயக்காடு நிரம்பி கிடந்துச்சு வெட்டுக்கிளியால் நிரம்பி. இந்த வெட்டுக்கிளியே பஞ்சத்தின் பெரிய அடையாளம். ஸோ அப்படி பஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வரும். ஆனால் அந்த பஞ்ச காலத்தில் கூடார மறைவில் ஒளித்தி வச்சு உங்களை போஷித்து கொண்டிருப்பார். காகங்களை அனுப்பி உங்களை போஷித்து கொண்டிருப்பார். கடன் வாங்காமல் போஷித்து கொண்டிருப்பார். இதுதான் நீங்கள் கர்த்தருக்குள் இருக்கிறீர்கள் என்பதற்கு ஒரு பெரிய அடையாளங்க. ஆமாம், உங்களை தேடி தேடி நான் இதை நீங்கள் யாரும் தப்பாக புரிஞ்சுக்கிடக்கூடாது. நீங்கள் சாட்சியில் சொல்லுவீங்க, நான் சோம் பண்ணேன், எனக்கு அந்த பேங்க்கில் லோன் பாஸ் ஆகிட்டு அல்லேலுயாம்பிங்க. இது சாட்சியே கிடையாதுன்னு நான் சொல்லுவேன். ஆமாம், நீங்கள் பேங்க்கில் லோன் பாஸ் ஆகிட்டு அல்லேலுயான்னா பிசாசு தந்திரமாக உங்களை கடங்காரனாக்கி பஞ்சத்துக்குள்ளே கொண்டு போகிறேன்னு அர்த்தம். நீங்கள் மாம்சத்தில் கணக்கு போடுவீங்க, நமக்கு இவ்வளோ வருமானம் வருது, இனி இவ்வளோ வருமானத்தை நம்ம கூட்டணும், இதனால இந்த கடனை வாங்கி இந்த கடனை இப்படி அடைச்சிடலாம் அப்படின்னு நீங்கள் மாம்சத்தில் பிளான் போட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஆமாம், பிசாசு பயங்கரமாக கைதட்டி சிரிச்சிட்டே இருப்பான், பிளான் போடு, சீக்கிரமாக கடனை வாங்கி தொலை அப்படிம்பான். ஆமாம், ஏன் அப்படின்னா நீங்கள் அடுத்து ஊழியத்துக்காக எதையுமே செய்ய முடியும். ஏன் இந்த கடன் அப்படின்னா நீங்கள் ஊழியம் செய்யாமல் இருப்பதற்காகவும் ஊழியத்துக்கு உதவி செய்யாமல் இருப்பதற்காகவும் ஒரு பஞ்சத்தை பிசாசு அப்படி கிரியேட் பண்ணுவான். ஏன்னா அந்த பஞ்சம் வந்துட்டுனா ஊழியத்தை தடுத்துடலாம். அவனோட டார்கெட்டே உங்களை பட்டினி போடுறதெல்லாம் கிடையாது. உங்களை பட்டினி போடுறது பிசாசோட டார்கெட் கிடையாதுங்க. உங்களுக்கு பணம் நிறைய வந்தால் நீங்கள் தசமபாகம் நிறைய கொடுப்பீங்க, காணிக்கை நிறைய கொடுப்பீங்க, ஊழியம் செழிப்பாக இருக்கும். ஊழியக்காரங்க நினைச்சுவாங்க, வீட்டுக்கு மேலே வீடாக கட்டுவாங்க, உண்மை உள்ள ஊழியர்கள் நினைச்சுவாங்க, அதை வச்சு ஆத்துமாதாயத்துக்கு செலவு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆத்துமாக்களுக்காக செலவு பண்ணுவதற்காக தான் அந்த பணத்தை கர்த்தர் கொடுக்குறார். ஸோ நீங்கள் அதை கொடுக்கக்கூடாது என்பதற்காக பிசாசு உங்கள் குடும்பத்துக்குள்ள கடன் என்னும் பஞ்சத்தை உள்ளே அனுப்பி வைப்பான். இந்த கடைசி காலத்தில் இதுதான் பெரிய தந்திரம். இது தெரியாமல் நிறைய பேர் பஞ்சம்னா ஐயோ சோத்துக்கு வழி இல்லாமல் போயிடுவோமோ, சோறெல்லாம் நிறைய சாப்பிட்டுட்டு தான் இருப்பீங்க நீங்கள். ஆனால் கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி கடனை கெட்ட முடியாத ஒரு சூழலில் கொண்டு நிப்பாட்டி உங்களை அவமானப்படுத்த தொடங்குவான் பிசாசு. இந்த அவமானத்திலான உங்களுக்கு என்ன மகிழ்ச்சியாக வரும்? செபிக்க தோணுமா உங்களுக்கு? துக்கம்தான் வரும், துக்கம்தான். எப்போ நினைச்சாலும் ஏசப்பா எனக்கு ஏன் இந்த பாடு, எனக்கு ஏன் இந்த அவமானம், உங்களே நினச்சிக்கிட்டு இருப்பீங்க நீங்கள். இதுதான் டார்கெட், இதுதான் பஞ்சம். என்ன பஞ்சம்? சுவிசேஷத்தை அறிவிக்க முடியாத பஞ்சம். சுவிசேஷத்தை அறிவிக்க விட்டுறக்கூடாது உங்கள் மூலியமாக. உங்களை ஆண்டவர் தெரிந்தெடுத்தது சுவிசேஷத்தை சொல்வதற்காக. நீங்கள் உங்களை குறிச்சே கவலைப்பட்டு ஐயோ எனக்கு இவ்வளோ கடன் இருக்கே, ஐயோ எனக்கு இவ்வளோ கடன் இருக்கேன்னு ஒரு வித சுவிசேஷ பஞ்சத்தை பிசாசு உள்ளே கொண்டு வருது. எச்சரிக்கை. ஆமாம், இது வெறும் சோத்துக்கு பஞ்சம் இல்லை. ஆமாம், சுவிசேஷத்தை கேட்கக்கூடாத காலம் வரும் என்று வேதம் சொல்லுகிறது இல்லைங்களா? அந்த பஞ்சத்தை கர்த்தர் தான் அனுப்புறாருன்னு சொல்லியிருக்கு. ஏன் அனுப்புறாராம்? நமக்கு நேரமும் பொருளாதாரமும் இருந்த நாட்களிலே கர்த்தருக்காக செலவு செய்யாம நமக்காக ஆடம்பரத்துக்காக மற்ற காரியங்களுக்காக செலவு செய்தது நிமித்தமாக முன்னிலைமையிலையும் பின்னிலைமை அதிக கேடுள்ளதாக இருக்கும் என்ற வார்த்தையின்படி முன்னிலைமை செழிப்பா இருந்த நாட்களில் கர்த்தரை தேடாத குற்றத்தின் நிமித்தமாக பின்னிலைமையில வாட்டி வதக்கி எடுக்க ஒப்பு கொடுப்பார். அவர் வாட்டி வதக்கி எடுக்க மாட்டார், ஒப்பு கொடுப்பார். ஒப்பு கொடுக்கிற வேலையில நீங்க சுதாரிக்காம போயிட்டீங்கன்னா எப்படி சுதாரிப்பது? ஆகா ஆண்டவர் இனி பிசாசுட்ட ஒப்பு கொடுக்காரு அப்படி நீங்க கண்டுபிடிச்சிட்டு சுதாரிச்சு முழங்கால் போட்டு இளைய குமாரனை போல மனம் திரும்பி அப்பாட்ட வரணும், பேதுருவை போல மனம் திரும்பி ஏசப்பாட்ட வரணும். யூதாச மாதிரி பின்மாற்றமா போய் செத்துறக்கூடாது இல்லையா? ரெண்டு ஆவி இருக்கு.
கர்த்தருடைய பிள்ளைகளுக்குள்ள. ஒன்று மனம் மாறுதலின் ஆவி, அது அப்பாவை தேடி வந்துடும். இன்னொன்று பின்மாற்றத்தின் ஆவி, கஷ்டத்தை பார்த்து பின்னால் ஓடிடும். அப்படி இருக்கக்கூடாது. அப்போ இந்த பஞ்சத்தை குறித்து நீங்கள் அதிகமாக கவலையே படாதீங்க. உலக பஞ்சம் உங்களுக்கு வரவே வராது, எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா கடன் வாங்கியாவது சாப்பிட்ருவீங்க நீங்கள். இந்த கடன் என்னும் பஞ்சம் வருது, அதை மறந்துடாதீங்க. ஆமாம், இந்த கடன் அப்படி உள்ள கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் இந்த அதுக்கு தானே ஒரு ஒரு ஐம்பதாயிரம் தானே வாங்கிக்கிடுவோமே, ஒரு ஒரு லட்சம் தானே வாங்கிக்கிடுவோமே. இது என்ன நடக்கும்னா உங்களை ஊழியத்துக்கு உதவி செய்ய விடவே விடாது, உங்களை ஊழியம் செய்ய விடாது. இதுதான் தந்திரம். நீங்கள் ஊழியமும் செய்யலை, ஊழியத்துக்கு உதவியும் செய்யலை அப்படின்னா பரலோகத்துக்கு எப்படி வருவீங்க? அப்போ டார்கெட் எங்கே இருக்குது? நீங்கள் பரலோகத்துக்கு வரக்கூடாது. ஆதாம் ஏவாளை பழத்தை கொடுத்து ஏமாத்தின பிசாசு இப்போ கடனை கொடுத்து ஏமாத்துது. ஆமாம், எவனாவது கடனுக்கு போனப்பட்ட செருப்பால் அடிப்பேன் நான் போன வயல அப்படின்றங்க. ஆமாம், ஆண்டவர் எனக்கு கடனை கொடுத்தாருன்னு சொல்லாதீங்க. கடன் ஆண்டவர் தரவே மாட்டார், எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஆண்டவர் இலவசமாக வேணால் கொடுப்பார். உங்களுக்கு பணம் வேணுமா, நகை வேணுமா, வீடு வேணுமா, எல்லாம் வேணுமா, இலவசமாக வேணால் கொடுப்பார். உடனே லூசா பாஸ்டர் நீங்கள் இலவசமாக எப்படி பாஸ்டர் கிடைக்கும்னா கிடைக்கும். நான் லூசுலாம் கிடையாது. ஆமாம், நான் லூஸ்லாம் கிடையாதுங்க. கர்த்தர் கொடுத்தார்னா அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியிலே போடப்படும். ஆமாம், அமுக்கி குலுக்கி போட்டுட்டே இருப்பார், சரிஞ்சு விழுந்து அடுத்தவனு கொடுத்துக்கிட்டு இருப்பீங்க. படகுல மீன் நிரம்பிச்சுன்னா பக்கத்து போட்டுக்காரனை கூப்பிட்டு மீனை கொடுக்க வைப்பார். ஆமாம், நம்முடைய கர்த்தர் ஐஸ்வர்யத்தின் தேவன். இந்த ரகசியம் தெரியாம கடனை வாங்கியாச்சு, நம்ம கடனை எப்படி அடைக்க, பஞ்சத்துக்குள்ள மாட்டிக்கிட்ட நீ. இந்த பஞ்சத்துலேருந்து நீ வெளியே வரணும்னா ஊழியம் செய், ரகசியம் அதுதான். கடன் வாங்கிட்டியா பரவாயில்ல, கடன் ஏறி போயிருக்கா, நீ ஒன்றுமே செய்ய வேண்டாம். அந்த கடன் அடைக்க கண்ணீர் விடாத, நீ முழங்கால போட்டு ஏசப்பா நான் என்ன ஊழியம் செய்யணும்னு கேளுங்க. உனக்கு ஊழியம் செய்யணும்னா நானும் பாஸ்டர் மாதிரி மைக்கை பிடிச்சி பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சேன்னு சொல்லக்கூடாது. ஊழியம் செய்யணும்னா ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஏசப்பா எனக்கு என்ன ஊழியம் வச்சிருக்கிறீங்க? எனக்கு எல்லாருக்கும் ஊழியம் இருக்கு, நீங்கள் எல்லாரும் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள், அறுவடையோ மிகுதி ஆட்களோ குறைவு. ஸோ நீங்கள் எல்லாரும் ஊழியக்காரனும் ஊழியக்காரியமாக இருக்கீங்க. வெறுமனே மைக்கு பிடிச்சி பிரசங்கம் பண்ணுறவன் தான் ஊழியக்காரனா, அது பொய். நீங்கள் எல்லாரும் ஊழியக்காரனும் ஊழியக்காரியமாக தான் இருக்கீங்க. என்ன புரிஞ்சு கொள்ளாமல் இருக்கீங்க. கர்த்தர்ட்ட முழங்கால் போட்டு கேளுங்க, உங்களுக்காக கேட்காதீங்க. என் கடன் அடைக்க ஏசப்பா அடைக்கவே அடைக்க மாட்டார். ஆமாம், நான் திரும்பவும் சொல்கிறேன், பஞ்சம் பெருகும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பஞ்சம் பெருகும்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே சொல்லிட்டேன். பஞ்சம் கூடி, இந்த பஞ்சம்னா என்ன திரும்பவும் சொல்கிறேன், கடன். ஆமாம், உங்களுக்கு நீங்கள் சோறெல்லாம் திங்காமல் பட்டினியெல்லாம் கிடக்க மாட்டீங்க. சோறெல்லாம் திம்பிக்க யாருமே தரலைன்னா அம்மா உணவகத்தில் போய் அஞ்சு ரூபாய்க்கு ஒரு கஞ்சாவது வாங்கி குடிச்சிருவீங்க நீங்கள். ஆமாம், இப்போ அம்மா உணவகத்துக்கு பேர் என்னன்னு கூட எனக்கு தெரியல. ஆமாம், அப்படி எதையாவது ஒன்று சோறு தந்துடுவார் உங்களுக்கு. காகங்களை கொண்டு போஷிப்பாருங்க, சாப்பாடு கொடுப்பாரு, உங்களை பட்டினி போட மாட்டார். ஆனால் பிசாசு உங்கள் நிம்மதி எடுத்துகிட்டு போயிடுவான். ஆமாம், என்ன கடனை வாங்கிட்டு அடைக்க முடியாமல் தெருவும் திண்ணையுமா அலைஞ்சு கண்ணீர் விட்டு வேற எதுக்குமே ஜெபிக்க முடியாமல் உங்களுக்கு மட்டுமே ஜெபிச்சுக்கிட்டு இருப்பீங்க. கர்த்தர் கோபத்தின் உச்சியில் இருப்பார். ஆமாம், ரொம்ப கோபத்தின் உச்சிக்கு போயிடுவார் அவர். தயவு செய்து எனக்கு பேங்க்ல லோன் கிடைச்சதுன்னு யாரும் சாட்சி சொல்லாதீங்க. அது பிசாசு உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கான். கர்த்தர்லாம் உங்களுக்கு கடன் கொடுக்க மாட்டார், உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பார். யோபுவை ரெட்டத்தனையும் ஆசீர்வதிச்சாருன்னா எப்படி ஆசீர்வதிச்சாரு? அவனை அறிந்தவர்களும் அறியாதவர்களும் வந்து அவரவர் ஒவ்வொரு தங்க காசையும் அவரவர் ஒவ்வொரு பொன் ஆபரணங்களையும் கொடுத்து அவனை ஆசீர்வதிச்சாங்க. எல்லாம் ஊரே வந்து கொடுத்துட்டு போச்சு.
திரும்பவும் சொல்கிறேன், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். நமக்கு தான் விசுவாசமே வராத. இல்லை இல்லை, அது எப்படி? எனக்கு வந்து ஏதாவது ஒரு சோர்ஸ் வேணும்ல, ஒரு ஒரு வருமானம் வேணும்ல. அந்த வருமானம் தான் இயேசு. அவரை தேடுங்க. முழுசாக நீங்கள் இயேசுவை தேடுங்க, கடன் பாரத்திலேருந்து விடுதலை கொடுப்பி கொடுப்பார். ஆமாம், இன்றைக்கி பிரசங்கம் இது கிடையாது. ஆமாம், பஞ்சத்தை குறித்து இதை குறித்து ரொம்ப பயங்கரமான வசனங்கள் வந்துச்சு, ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டேன். இதல்ல இன்னைக்கு பிரசங்கம். ஆமாம், ஒரு ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லி முடிக்கிறேன் இந்த அடையாளங்களை. இன்றைக்கி முக்கியமாக ஆவியானவர் ஏழு எக்காலங்களை குறித்து சொல்ல சொன்னார். அந்த ஏழு எக்காலங்களை சுருக்கமாக ஒன் ஒரு எக்காலத்தையாவது இன்றைக்கி பார்த்து முடிப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் எட்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனம்.
அவர் ஏழாம் முத்திரையை உடைத்தபோது பரலோகத்தில் ஏறக்குறைய அரை மணி நேரம் அளவும் அமைதல் உண்டாயிற்று. பின்பு தேவனுக்கு முன்பாக நிற்கிற ஏழு தூதர்களையும் கண்டேன். அவர்களுக்கு ஏழு எக்காளங்கள் கொடுக்கப்பட்டது.
ஏழு தூதர்கள் இருக்கிறாங்க, ஏழு எக்காலம் இருக்கிறது. ஏழு அப்படின்னால என்ன அர்த்தம்? பூரணம். ஒன்பது அப்படின்னா பரிபூரணம். இங்கே பூரணப்படுத்துவதற்காக கடைசி ஃபைனல் டச் இது. ஏழு முத்திரைகளை உடைச்ச பிறகு இந்த ஏழாவது முத்திரை உடைக்கும் பொழுது அங்கே ஏழு எக்காலத்தை அள்ளி கையில் கொடுக்காங்க. ஏழு பேருக்கு எங்கே வாங்கப்பா அப்படின்னு சொல்லி ஏழு தூதர்கள் கையில் ஏழு எக்காலத்தை கொடுக்காரு. இந்த ஏழு எக்காலத்தை கையில் வாங்குறாங்க பாருங்க. அப்போ எப்படி இருக்குமா? உலகமே பின் ட்ராப் சைலண்டில் இருக்கும். அவ்வளவு உபத்திரவம் இந்த பூமியில் தொடங்க ஆரம்பிக்கும். ஆனால் அதே நேரத்தில் வெளிப்படுத்தின விசேஷம் எட்டாம் அதிகாரம் மூணு நாலு அஞ்சு ஆறு வாசிங்க.
வேறொரு தூதனும் வந்து தூபம் காட்டும் பொற்கலசத்தை பிடித்து பலிபீடத்தின் படியிலே நின்றான். சிங்காசனத்திற்கு முன்பாக இருந்த பொற்பீடத்தின் மேல் சகல பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களோடும் செலுத்தும்படி மிகுந்த தூபவர்க்கம் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. அப்படியே பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களோடும் செலுத்தப்பட்ட தூப வர்க்கத்தின் புகையானது தூதனுடைய கையிலிருந்து தேவனுக்கு முன்பாக எழும்பிற்று. பின்பு அந்த தூதன் தூப கலசத்தை எடுத்து அதை பலிபீடத்து நெருப்பினால் நிரப்பி பூமியிலே கொட்டினான். உடனே சத்தங்களும் இடி முழக்கங்களும் மின்னல்களும் பூமி அதிர்ச்சியும் உண்டாயின. அப்பொழுது ஏழு எக்காளங்களையுடைய ஏழு தூதர்கள் எக்காளம் ஊதுகிறதற்கு தங்களை ஆயத்தப்படுத்தினார்கள்.
ஆமென், ஆமென். இங்க என்ன ரகசியம் இருக்கிறது? ஏழு தூதர்களும் ஏழு எக்காலங்களை ஊதுவதற்கு ஒன்றா ஊத மாட்டாங்க, தனித்தனியாக ஊதுவாங்க. ஒன்றாவது எக்காலம், ரெண்டாவது எக்காலம், மூணாவது எக்காலம், ஏழு தூதர்கள் வரிசையாக ஊதுவாங்க. கர்த்தர் சொல்லுவார், ஒரு ஆளா ஒரு ஆளாக ஊது, number one, number two, number த்ரீன்னு பாரு, ஒவ்வொருத்தராக வந்து ஊதிட்டு இருப்பான். அந்த ஒவ்வொருத்தர் ஊதும் போது இந்த பூமியில பயங்கர சம்பவங்கள் நடக்க தொடங்கும். எப்படி ஏழு முத்திரைகளை பார்த்தோமோ பயங்கரமாக இருக்குமோ, அதை விட பயங்கரமாக இருக்கும் ஏழு எக்காலங்கள். இந்த ஏழு எக்காலம்லாம் நம்ம காதில் கேட்கக்கூடாது அப்படின்னா முதல்ல ஒரு எக்காலம் தொனிக்கும். அதான் ரகசிய வருகைக்கு உண்டான எக்காலம். அதை மறந்துடக்கூடாது. ரகசிய வருகைக்காக எக்காலம் முதலாவது தொனிக்கும். பின்பு மரித்தோர் உயிரோட எழுந்திருப்பார்கள், பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் அவரை எதிர்கொண்டு போவோம். மறந்துடக்கூடாது. அந்த எக்காலம் தான் நமக்கு கேட்கணும். நாம கேட்க வேண்டிய எக்காலம் அந்த எக்காலம், ரகசிய வருகையின் எக்காலம். இந்த எக்காலம் அல்ல. இந்த எக்காலம் வெளுத்தெடுத்துரும் நம்மளை. நம்ம இருக்கவே கூடாது அந்த காலத்தில். அப்ப நீங்கள் விசுவாசிங்க, இந்த ஏழு எக்காலம் ஊதுகிற காலங்களில் நம்ம இருக்கவே கூடாது. நம்ம கர்த்தருடைய வருகையில் போயிடணும். ஆமாம், இங்கே என்ன எப்போ அந்த ஏழு எக்காலம் ஊதப்படுமா?
தூபங்காட்டும் பொற்கலசத்தை பிடித்து பலிபீடத்தின் படியிலே நின்றான், சகல பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களோடும். இப்போ அந்த பொற்கலசத்தில் இருக்கிற அந்த அந்த தூபம் எங்கிருந்து வருது? சகல பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களாகிய தூபம். அதான் ஜெப தூபம்னு சொல்லுவோம். இந்த பூமியிலிருந்து நீங்க தான் பரிசுத்தவான். நீங்க ஜெபிக்கிற ஜெபமெல்லாம் எப்படி போகும்? தூபமாக புகையா கிளம்பி அப்படியே மேலே போகும். அந்த பரிசுத்த ஸ்தலத்தை எட்டி அடையும்படியாக உங்க ஜெபம். அப்ப இந்த கடைசி காலத்துல பரிசுத்தவான்கள் பெருமூச்சுதலோடு ஜெபிக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்? ஊழியர்கள்ங்கிற பேர்ல அட்டூழியக்காரன் வந்து சபையை சீர்கெடுக்க ஆரம்பிப்பான். சபைக்குள்ள சினிமா பாட்டை பாடுவான். சினிமா பாட்டை சினிமாவே பிசாசு இல்லை. ஆமா, அப்ப பிசாசோட பாடல்கள் சபையில ஒலிக்க ஆரம்பிக்கும். டிஸ்கோ டான்ஸ் ஆட ஆரம்பிப்பான். பழைய ஆகம பரிசுத்த ஆகமங்களை ஒதுக்கி வச்சுட்டு நாங்கள் புதிதாக வாலிபர்களை எழுப்புதலை உண்டாக்குகிறோம் அப்படின்னு இன்னைக்கு எல்லாத்துலேயும் ஒரு மாறுதலை கொண்டு வந்து பரிசுத்தவான்களை பெருமூச்சு விட வச்சிருவாங்க. பழைய பரிசுத்தவான்களை மதிக்க கூட மாட்டாங்க, திட்டுவாங்க. நீங்கள் நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க, பழைய பரிசுத்தவான்களாம் திட்டு, அவன் திட்டுனதுக்கு என்ன பாடுபடுறான்னு உங்களுக்கு தெரியும். இல்லை, இங்கே படுற பாடு நீங்கள் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ அவமானம் அவனுக்கு, எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ சீரழிவு. நான் ஜெட்டு வாங்கிட்டு அதில் பறப்பேன் இதில் பறப்பேன்னு ஆண்டவர் வெளுத்து எடுத்துட்டார் பாருங்க. எல்லா எல்லா பயிலுக்கும் இந்த மிஞ்சின கிருபைங்கிற பேரில் சபையை சீர்குலைக்காங்க பாருங்க. நிறைய ஊழியக்காரங்க இன்னைக்கு மிஞ்சின கிருபைக்குள்ள போக ஆரம்பிக்காங்க. ஆனால் இங்கே பரிசுத்தவான்களின் ஜெபமாகிய தூபம் பரலோகத்தை நோக்கி பிரயாணப்பட ஆரம்பிச்சிட்டுங்க. ஒரு சில பரி பரிசுத்தவான்கள் அட்ரஸ் தெரியாமல் ஒரு ஓரத்தில் இருப்பாங்க. அவங்க ஜெபிக்கிற ஜெபமும் அவங்க விடுற பெருமூச்சும் பரலோகத்தை நோக்கி போக ஆரம்பிக்கும். அதுதான் தூப கலசில் வச்சு கொட்டுவாரு பாருங்க. இந்த ஜெப தூபம் அக்கினியாக மாறும். இந்த அக்கினி தான் பூமியை பட்சிப்பதற்கு கொட்டப்படும், மறந்துடாதீங்க. அப்படியே பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களோடும் செலுத்தப்பட்ட தூப வர்க்கத்தின் புகையானது தூதனுடைய கையிலிருந்து தேவனுக்கு முன்பாக எழும்பிற்று. இந்த பரிசுத்தவானுடைய ஜெபம் எங்க போகுது? நேர தூதனுடைய கைக்கு போகுது. இந்த தூதனுடைய கையில இருந்தது எங்க போகுது? கர்த்தருடைய கண்ணுக்கு போகுது. கண்ணு பார்க்காரு அப்படியே. என்னது? ஒரு புகை வந்தா நமக்கு ஒரு உறுத்தல் வரும்ல, இது ஜெப தூபம் தான். ஒரு புகையை போட்டு சாம்பிராணியவே போட்டு பாருங்க, உங்க வீட்டில் வாசமாக தான் இருக்கும். ஆனால் கண்ணில் போடுங்க, கண்ணில் போட்டால் சாம்பிராணி புகையாகவே இருந்தாலும் காந்தும், உறுத்தும் அது. அப்போ உங்கள் ஜெப தூபம் இங்கே கீழே கடைசி காலத்தில் பரிசுத்தவான்கள் ஜெபிக்கிற ஜெபம், நீங்கள் எல்லாரும் பரிசுத்தவான் தான். ஆமாம், கர்த்தரை தேடுகிற யாவரும் பரிசுத்தவான் தான். இயேசுவின் ரத்தத்தால் மீட்கப்பட்ட எல்லாரும் பரிசுத்தவான் தான். நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் ஜெப தூபமாக பரலோகத்தை நோக்கி போய் தேவனுடைய கண்ணை உறுத்த ஆரம்பிக்கும். சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிப்பதற்கு விடுத்த முடிவு அதுதான் அவர். ஆமாம், பரிசுத்தவான்கள் விட்ட பெருமூச்சு தான் சோதோம் கொமோரா. இந்த இந்த ஜனங்கள் இந்த ஜனங்கள் செய்கிற அக்கிரமம் என்னால் தாங்கவே முடியல அப்படின்னார். நான் அழிக்க போறேன்டா, ஆபிரகாம் பற்றி சொன்னார், நான் அழிக்க போறேன், இப்போ அதை தாங்க முடியலடா, அவ்வளோ உபத்திரப்படுத்துறானுங்க இவனுங்க. ஆ, பரிசுத்தவான்களுடைய ஜெப தூபம் வந்து கண்ணை உறுத்த ஆரம்பிச்சிட்டு எனக்கு. இந்த கடைசி காலத்தில் ஒரு சில பரிசுத்தவான்கள் ஒரு ஓரமாக இருந்து கண்ணீர் வடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த டிஸ்கோ டான்ஸ் ஆடுற ஆட்களுக்கு அது தெரியாது.
ஆமாம், அதை நம்பி போகிற விசுவாசிக்கும் அது தெரியாது. ஆமாம், அந்த கடை கலர் கலராக இருக்குது பாரு, ஆயிரம் பேர் இருக்கான், அதான்டா பெரிய சபை. பா டிஸ்கோ டான்ஸை பாரு, ட்ரெஸ்ஸை பாரு, நகையை பாருன்னு போகிற ஒரு கூட்டம் இருக்குது. அது சோதோம் கொமோரா பட்டணத்தின் கூட்டமாக மாறப்போகுது. ஏன்னா இங்கே செப தூபம் கர்த்தருடைய கண்ணையே உறுத்த போகுது. ஆமாம், அவர் கண்ணுக்கு நேராக போகுது. தேவனுக்கு முன்பாக எழும்பிட்டு பின்பு அந்த தூதன் தூப கலசத்தை எடுத்து அதை பலி பீடத்து நெருப்பினால் நிரப்பி பூமியிலே கொட்டினான். கர்த்தருக்கு முன்பாக முதல்ல தூப கலசம், அந்த தூபம் போகுது, ஜெப தூபம் அப்படி புகையா போகுது. பார்க்காரு, ஓ டைம் ஸ்டார்ட் ஆகுதா, நம்ம ஆளுக்கு ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க போல, எனக்கே உத்தரவு கொடுக்கானுங்கடா. ஆமாம், கர்த்தருக்கே பரிசுத்தவான்களுடைய ஜெபம் ஞாபகப்படுத்தும். கர்த்தாவே பொறுத்தது போதும், பொங்கி எழும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இங்கே ஆண்டவரை பார்த்து அவருடைய நம்முடைய ஜெபமெல்லாம் மேலே போய், அப்பா உபத்திரவம் தாங்க முடியல, நல்லவனாவே வாழவே முடியலையே ஏசப்பா. ஆமாம், இந்த கடைசி காலத்தில் நீங்கள் நல்லா செக் பண்ணி பாருங்கள், நல்லவனுக்கு வாழ்க்கையே இருக்காது. நீங்கள் நல்லவனாக வாழ நினச்சா வாழவே முடியாது. ஏன்னா இங்கே உபத்திரவம் தொடங்குது. இது உபத்திரவ காலம் அல்ல, இது கிருபையின் காலம் தான். அதுக்காக பிரதர் ஜான் இது உபத்திரவ காலம் சொல்கிறான்னு சொல்லிடாதீங்க. உபத்திரவ காலம் கிடையாது, கிருபையின் காலம் தான். அந்த கிருபையின் காலத்தில் உபத்திரவம் ஆரம்பிக்கும். யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் பின்னே, பழமொழி இருக்குல்ல, அந்த மாதிரி உபத்திரவ காலம் வரப்போகுது பின்னால். அதுக்கு உண்டான மணி அடிக்க ஆரம்பிச்சுட்டு இருப்போம். ஏன்? பல ஆண்டுகளாக பரிசுத்தவான்களுடைய கண்ணீர், பல ஆண்டுகளாக பரிசுத்தவான்களுடைய ஜெபமும் பெருமூச்சும் பரலோகத்தை எட்டுகிறது. பரலோகத்தை எட்டி கர்த்தர் இனி பொறுக்க முடியாதுடா, இந்த மனுஷங்களோட அட்டூழியம் தாங்க முடியலடா, இந்த பலிபீடத்தை அக்கினியை தாரேன் உனக்கு, பலிபீடத்தை அக்கினி எடுத்து கொட்டு. பலிபீடத்து அக்கினி நம்மை பரிசுத்தப்படுத்துங்க. அதே பலிபீடத்து அக்கினி எலியாவின் நாட்களில் வந்து அந்த பலிபீடத்தின் பலிகளை பரிசுத்தப்படுத்தி பட்சித்து போட்டது. அதே அக்கினி வானத்திலிருந்து இறங்கி வந்து எதிரிகளை பட்சித்து போட்டது. மறந்துடக்கூடாது. அக்கினி ரெண்டு வச்சிருக்காரு. ஒன்று பரிசுத்த அக்கினி, நம்மை பரிசுத்தப்படுத்தி மகிமைப்படுத்தி ஆனந்த களிப்பை உண்டாக்கி சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் செழிப்பையும் கொடுக்குற அக்கினி. இன்னொரு அக்கினி இருக்குது, பட்சிக்கிற அக்கினி. கொட்டின உடனே செத்து போவான் பார்த்துக்கோங்க. அப்படி ஒரு பட்சிக்கிற அக்கினியாக தூப கலசத்தில் நிரப்பி தூதர்கள் என்ன செய்ய போறாங்களாம்? பின்பு அந்த தூதன் தூப கலசத்தை எடுத்து அதை பலிபீடத்து நெருப்பினால் நிரப்பி பூமியிலே கொட்டினான். உடனே சத்தங்களும் இடிமுழக்கங்களும் மின்னல்களும் பூமி அதிர்ச்சியும் உண்டாயின. இதே வார்த்தை நீங்க வாசிங்க, மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஐம்பது ஐம்பத்தொன்னு. வேதம் வந்து வசனம் ஜோடு இல்லாமல் இருக்காது. இங்க பாருங்க, இந்த வெளிப்படுத்தல பார்த்ததை மத்தேயுல நம்ம பார்க்க போறோம். இப்போ ரெண்டுக்கும் என்ன வித்தியாசங்கிறத பார்க்க போறோம். வாசிங்க, மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஐம்பது ஐம்பத்தொன்னு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு.
இயேசு மறுபடியும் மகா சத்தமாய் கூப்பிட்டு ஆவியை விட்டார். அப்பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது. பூமியும் அதிர்ந்தது, கன்மலைகளும் பிளந்தது, கல்லறைகளும் திறந்தது. நித்திரையடைந்திருந்த அநேக பரிசுத்தவான்களுடைய சரீரங்களும் எழுந்திருந்தது.
அவர் உயிர்த்தெழுந்த பின்பு இவர்கள் கல்லறைகளை விட்டு புறப்பட்டு பரிசுத்த நகரத்தில் பிரவேசித்து அநேகருக்கு காணப்பட்டார்கள். நூற்றுக்கு அதிபதியும் அவனோடே கூட இயேசுவை காவல் காத்திருந்தவர்களும் பூமி அதிர்ச்சியையும் சம்பவித்த காரியங்களையும் கண்டு மிகவும் பயந்து, மெய்யாகவே இவர் தேவனுடைய குமாரன் என்றார்கள்.
இப்போ இங்கேயும் ஒரு பூமி அதிர்ச்சி, கண்மலை பிளக்கிறது, கல்லறை திறக்கிறது, இங்க பயங்கரமா நடக்கு. எப்போ? இயேசு சிலுவையில ஜீவனை விட்ட உடனே. ஏன் இப்படி நடந்துச்சு?
ஏனெனில் கிறிஸ்துவும் நம்மை தேவனிடத்தில் சேர்க்கும்படி அநீதி உள்ளவர்களுக்கு பதிலாக நீதி உள்ளவராய் பாவங்களின் நிமித்தம் ஒரு தரம் பாடுபட்டார். அவர் மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார். அந்த ஆவியிலே அவர் போய் காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார். அந்த ஆவிகள் பூர்வத்திலே நோவா பேழையை ஆயத்தம் பண்ணும் நாட்களிலே தேவன் நீடிய பொறுமையோடே காத்திருந்த போது கீழ்ப்படியாமற் போனவைகள். அந்த பேழையிலே சிலராகிய எட்டு பேர் மாத்திரம் பிரவேசித்து ஜலத்தினாலே காக்கப்பட்டார்கள்.
இங்கே உங்களுக்கு ரகசியம் புரியுதா? ஏசப்பா சிலுவையில உயிரை கொடுத்த அடுத்த செகண்ட் எல்லாரும் அவர் மரித்த பிறகு அவர் பாடியை தான் கல்லறைக்கு கொண்டு போனாங்க. ஆனா உயிர் அங்க இருந்துச்சா? சிலுவையில அவர் உயிரை விட்ட உடனே அந்த உயிர் எங்க போச்சு? அந்த ஆத்துமா எங்க போச்சு? அது நேரா பாதாளத்துக்கு போச்சு. பாதாளத்துக்கு ஏன் போச்சு? ஏன்னா நோவாவின் காலத்துல மரித்தார்களே, அதுலயும் ஒரு சில நல்லவங்க இருந்திருப்பாங்கல்ல. அந்த நல்லவங்க நோவாவின் வார்த்தைக்கு கீழ்ப்படியாததுனாலையும் பேழைக்குள் பிரவேசிக்காததுனாலையும் தான் கைவிடப்பட்டாங்க. ஸோ அந்த நல்லவர்களும் நரகத்துக்கு போயிடக்கூடாதே அப்படின்னு இத்தனை ஆயிரம் வருஷம் கழிச்சு, அத்தனை ஆண்டுகள் கழித்து இயேசு என்ன பண்ணாரு? அவங்களுக்காகவும் அவர் கிருபை பாராட்டுறார், இரக்கம் பாராட்டுறார். நோவாவின் காலத்தில் மரித்த பாவிகளுக்காக இரக்கம் பாராட்டி, ஏன்னா ஏற்கனவே கல்லறையில தொங்கும் போது கடைசி நேரத்தில் ஒரு ரட்சிப்பு கொடுக்காரு கல்லறையில் ஒரு கள்ளனுக்கு. அப்படி நல்ல உள்ளம் கொண்ட தெய்வம் நம்முடைய தெய்வம். அவர் என்ன செய்றாரு? மரித்த உடனே நேரா அவருடைய ஆத்மா பாதாளத்துக்கு போயிரு. பாதாளத்துல போய் அவர் மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார். மாம்சத்துல கொன்னுட்டாங்க அவரை, சிலுவையில தொங்கிட்டு கிடக்காரு இப்போ. அதுக்கு பிறகு ப்ரொசீஜர் கல்லறைக்கெல்லாம் கொண்டு போகிற ப்ரொசீஜர். இயேசு உங்க கல்லறைலாம் கிடையாது. அதனால தான் இன்றைக்கும் கல்லறை திறந்து கிடக்குங்க. இயேசு அப்பமே நம்ம இயேசு மூணு நாள் கழிச்சு உயிர் தெழுந்தாருன்னு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். என்ன சொல்ல, நான் இந்த குட் ஃப்ரைடே மெசேஜில் இதை டீட்டெயிலாக கொடுப்பேன். நான் இப்போ நமக்கு நேரம் இல்லை. குட் ஃப்ரைடேல இதை டீட்டெயில் பா பாஸ்டர்ஸ்லாம் மண்டை பிச்சுக்கிடுவாங்க, என்னையா சொல்கிறாரு இவரு அப்படின்னு. ஏன்னா நான் அடிக்கடி ஆவியானவர் எனக்கு சொல்கிறது, ஏன்டா உனக்கு வந்து எம்ஏ படிக்கிற பாடத்தை கையில் கொடுத்துட்டேன், நீ பிரசங்கம் பண்ணுற ஆள்லாம் ஒன்றாம் கிளாஸ் படிச்சுக்கிட்டு இருக்கு. ஒன்றாம் கிளாஸ் படிக்கிறவன் போய் எம்ஏ பிரசங்கத்தை பண்ணினா அவனுக்கு என்னத்தை ஏற போகுது? சரி, நான் அவனுக்கு கிருபை பாராட்டி அவன் யாருக்கு ஏறணுமோ அவன் மண்டையில் ஏத்துறேன் பாரு. இப்போ கூட இந்த பிரசங்கம் கேட்குற எத்தனை பேருக்கு ஏறுதோ எனக்கு தெரியாது. இப்போ பாருங்க, இயேசு சிலுவையில் மரித்த உடனே, ஆமாம் மரித்தார் உயிர்த்தாருங்க. நம்ம மூணு நாள் கழிச்சு உயிர்த்தாருன்னு கொண்டாடிட்டு திரியிறோம். நம்ம ஈஸ்டர்னு ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் வெயிட் பண்ணுறோம். மரித்தார் உயிர்த்தார், போய போயிட்டார் பாதாளத்துக்கு. ஆமாம், பரலோகத்துக்கு போல அவர் ஃபர்ஸ்ட் பாதாளத்துக்கு போனார். ஏன்? கிருபையினால, இரக்கத்தினால அவர் நன்மை செய்கிறவர். மரித்த பாவிகளும் பரலோகத்துக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக அவர் என்ன பண்ணாரு? நேர பாதாளத்தில் போய் அந்த ஆவிகள் பூர்வத்திலே நோவா பேழையை ஆயத்தம் பண்ணும் நாட்களிலே தேவன் நீடிய பொறுமையோடு காத்திருந்த போது கீழ்ப்படியாமல் போனவைகள். பாருங்க, அப்ப கீழ்ப்படியல, அப்ப கீழ்ப்படியல. ஆனா சிலுவையில தொங்குறது அவனுக்கும் சேர்த்து தான் தொங்குனார். நான் அதனால தான் சொல்றேன், இனிமேல் பிறக்க போகிற சந்ததிக்கும் சேர்த்து தொங்குறார். ஆமா, இப்ப எங்க ஜூடா இருக்கான், ஜூடாக்கு கல்யாணம் முடிஞ்சு அவனுக்கு ஒரு புள்ள பிறக்குன்னா அந்த பிள்ளைக்கும் சேர்த்து தான் அவர் சிலுவையில தொங்குனார். ஆமா, எல்லா சந்ததியும் இருதயத்துல சிலுவையில நினைச்சிக்கிட்டு இருக்காரு. அவர் தொங்கிக்கிட்டே எல்லாரையும் நினைக்காரு, நோவாவின் காலத்தையும் நினைக்காரு. அப்ப அவங்களும் பரலோகத்துக்கு வரணுமே. அப்ப என்ன பண்றாரு? நேர பாதாளத்துல இருந்து மூணு நாள் பிரசங்கம். இந்த மூணு நாளை தான் கல்லறையில இருந்தாரு நம்ம கொண்டாடிட்டு திரியிறோம். ஈஸ்டர் கல்லறையில கிடக்காருன்னு நினைச்சிட்டு இருக்கோம். கல்லறையிலே கிடையாது அவர். அவர் இறங்கி போயே போயிட்டார். சிலுவையில இருந்து இறங்கி போயிட்டார் அவர். சிலுவையில இருந்தா ஆவிக்குள்ள, பாடி அங்கதான் கிடக்கு. ஆவிக்குள்ள இறங்கி நேர பாதாளத்துல போய் நோவாவின் காலத்தை மரித்த அத்தனை பேருக்கு மூணு நாள் பிரசங்கம். இந்த மூணு நாள் பிரசங்கத்துல அநேகர் எழுந்திருக்காங்க பாருங்க. அவங்க தான் இந்த கண்மலைகளும் பிளந்தது, கல்லறைகளும் திறந்தது, நித்திரை அடைந்திருந்த அநேக பரிசுத்தவான்களுடைய சரீரங்களும் எழுந்திருந்தது. அவர் உயிர் தெழுந்த பின்பு இவர்கள் கல்லறைகளை விட்டு புறப்பட்டு, அங்க கல்லறைகள் எல்லாம் ப்ரிப்பேர் ஆயிட்டான் செத்தவன்லாம். இயேசு உயிர், இயேசு வந்து கல்லறையில மறிச்சு அந்த ஆவி பாதாளத்துல போச்சுல, பாதாளத்துக்கு போகும்போது கல்லறையில தூங்கி தட்டிட்டு போயிட்டா, ஏ எந்தி எந்தி எந்தி, ஏ நான் உயிர்த்துட்டேன்பா, எந்தி எந்தி. இப்ப கல்லறைகள் எல்லாம் உயிரோட கிடக்கான். அவன் எப்ப வெளியே வாரான்? இயேசு உயிர்கார் மூணாவது நாள் பாதாளத்திலிருந்து வெளியே ஏறி வரார் மேலே. அதைத்தான் கல்லறையிலேருந்து வெளியே வராருன்னு நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். சொல்லி கொடுத்தா அப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க. இங்கே பாதாளத்திலேருந்து ஏறி மேலே வராரு. யாரோட வராரு? சும்மா வரலங்க. நோவாவின் காலத்தில் கீழ்ப்படியாமல் இருந்த பாவிகள் அவங்க எல்லாருக்கும் சுவிசேஷத்தை சொல்லி அதை நம்பி இருப்பான் பாருங்க. மூணு நாள் சுவிசேஷம் சொல்லி எதுக்கு நம்பாமல் இருக்கான்? மூணு நாளும் ஏற்கனவே நூற்றி இருபது வருஷம் சுவிசேஷம் சொல்லி நம்பலை. அவனுக்கு ஒரு மூணு நாள் டைம் கொடுக்காரு. கடைசியா மூணு நாள் சுவிசேஷம் இந்த கன்வென்ஷன், அதுதான் மூணு நாள் கன்வென்ஷன் வைக்கணும் நம்ம. மூணு நாள் கன்வென்ஷன்ல திருந்திரின்னு சொல்லி பாதாளத்தில் போய் ஒரு பெரிய கன்வென்ஷன் நடத்துறாரு, ரட்சிப்பின் கன்வென்ஷன். இந்த ரட்சிப்பின் சுவிசேஷத்தை கேட்டு நோவாவின் காலத்தில் செத்து போனவெல்லாம் மனம் திரும்பி இயேசுவோட கூட வெளியே வாரான். இப்ப கல்லறைகள் திறக்கு. இங்க மரித்த பரிசுத்தவான் எந்திக்காங்க. நம்மளாம் எப்போ நினைச்சிக்கிட்டு இருக்கோம்? இயேசுவின் ரகசிய வருகையில் தான் இதெல்லாம் நடக்கும்னு நினைச்சிட்டு இருக்கோம். இது முதலாவது உயிர்த்தெழுதல் நடந்தாச்சு, மறந்துடாதீங்க. இதை குறித்து பிரசங்கம் பண்ணா என்ன லூசும்மா. ஆமா, இந்த ஆளு என்ன லூசு மாதிரி உளறிக்கிட்டு இருக்காங்க, நம்மளுக்கு இதெல்லாம் சொல்லியே தெரியலையே அப்படிமா. சிலுவையில் தொங்கின இயேசு மரித்து பின் ஆத்துமாவோடு உயிரெழுந்து பாதாளத்துக்கு போய் சுவிசேஷம் சொல்லி போற போக்கிலேயே கல்லறையில இருக்கலாம் தட்டி எழுப்பி, இல்லை எந்திங்கடா, ஏல ஏல எந்தி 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 நீ எழுப்பி விட்டுட்டு அப்படி பாதாளத்துக்கு போய் சுவிசேஷம் சொல்லி மேலே வராரு. எல்லாரும் கம்பீரமா எந்திக்கான். இப்போ செத்தவன்லாம் எந்திக்கான். என்ன உயிரோட இருக்கிறவன் மட்டும் எந்திக்க போக முடியல. அதுக்கு தான் ரெண்டாவது வாரார். மறந்துடக்கூடாது. இது முதலாம் உயிர்த்தெழுதல் முடிஞ்சு போச்சு. கல்லறை திறந்து அந்த வசனத்தை நீங்கள் வீட்டில் ஃபுல்லாக வாசிங்க. அந்த அதிகாரத்தை நாற்பது நாளும் சுற்றி சுற்றி அலைவாங்க. அவரு கூட அவர் அவர் கூட ஒரு கூட்டமே நடக்கும். யாரு? உயிர் தெழுந்தவங்க. நீங்கள் வீட்டில் வாசித்து பாருங்க மத்தேயுவை. செத்து போனவன்லாம் தாத்தா பாட்டியை புள்ள பேரன் பார்ப்பான். ஏழை எங்க தாத்தா தான் போயிட்டு இருக்க செத்துட்டாருன்னு சொன்னீங்க. தாத்தா உயிரோட எருசலேமில் நடந்துகிட்டு இருப்பார். ஆமாம், தேசம் முழுவதும் சுற்றி கர்த்தர் இருந்த நாற்பது நாள் அவங்க சுவிசேஷம் சொல்லும்போது கூட இவங்களும் இருப்பாங்க. நீங்கள் மறந்துடக்கூடாது, வீட்டில் வாசித்துக்கோங்க.
தேவஜனமே, அந்த முதலாம் உயிர்த்தெழுதல எழுந்து போயிட்டாங்க. இப்போ நம்ம காத்து கிடப்பது ரகசிய வருகைக்காக. ஏன்? போனவர் திரும்பி வருவார். எப்படி நோவாவின் காலத்தில் உள்ளவனுக்கு திரும்பி வந்துட்டார்ல. நோவாவின் காலத்தில் நூற்றி இருபது வருஷம் சுவிசேஷம் சொல்லி கேட்கல, அவனுக்கே திருப்பி வந்தார், உயிரை கொடுத்து திருப்பி வந்தார். இப்போ உயிர்த்தெழுந்து மேலே போயிட்டாரு. ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு நம்மை மீட்டுக்கொள்ள மீண்டும் வரப்போகிறார். மாரநாதா, கர்த்தராகிய இயேசுவே சீக்கிரம் வாரும். எங்கள் அன்பின் பரமபிதாவே, தகப்பனே, நீர் விதைக்க சொன்ன விதைகளை விதைத்துக் கொண்டிருக்கிறோம்ப்பா. விதைக்கப்பட்ட விதைகள் ஒவ்வொன்றும் முப்பது அறுபது நூறுமாய் பலன் கொடுப்பதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. அப்பா, ஏழு முத்திரைகளை குறித்து பார்த்துருக்குறோம். இப்போ ஏழு எக்காலத்தை பார்க்க தொடங்குறோம். எவ்வளோ காரியங்கள், எவ்வளோ ரகசியங்கள் வெளிப்படுத்தியிருக்கிறீங்க. கண்ணிருந்தும் குருடனாய், காதிருந்தும் செவிடனாய், எவ்வளோ ஊழியக்காரங்கப்பா. சபைக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்களே, சபையை மணவாட்டி சபையாக மாற்ற மாட்டேங்காங்களப்பா. இன்னும் ஆசீர்வாதம் செழிப்புன்னு அதுக்கு பின்னாலேயே போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தன்னால் வருங்கிற உணர்வு கூட இல்லையப்பா. ஆசீர்வாதம் செழிப்பு நமக்கு என்னாலும் உண்டு, என்னாலும் உண்டு, அதுபோல் குறைவே இருக்காது. ஆனால் வருகைக்கு ஆயத்தப்படணுமே, சபை மணவாட்டி சபையாக மாறணுமே. அப்பா, மணவாட்டி சபையாக மாற நினைக்கிற சபையில் ஆளே இல்லைப்பா. மணவாட்டியாக மாறுன்னு சொன்னாலே சபையை விட்டு போயிடுறாங்க. ஏசப்பா கிருபை பாராட்டுங்கப்பா. எப்படியாகிலும் இந்த அதிகாலை ஜெபத்தில் எங்களோடு இணைந்திருக்கிற பிள்ளைகள் எல்லாரும் மணவாட்டியாய் மாறட்டும். எல்லாரும் குடும்பம் குடும்பமாக இப்படி வருகையில காணப்படட்டும் சுவாமி. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்ற வார்த்தையின்படி இந்த நாலு வருஷமா இந்த அதிகாலையில் இப்படி வருகை குறித்து சொல்லிகிட்டே இருக்கும். தொடர்ந்து ஒரு சின்ன கூட்டத்துக்கு இப்போ நாங்கள் ஒரு நாற்பது பேர் ஒரு சிறு மந்தையாக இருக்கோம்ப்பா. அப்பா, இந்த அதிகாலை ஜெபத்தில் இருக்கிற பிள்ளைகள் ஒருத்தர் கூட கைவிடப்படக்கூடாது சுவாமி. உபத்திரவ காலம் கொடுமையானதப்பா. ஒவ்வொரு எக்காலம் ஊதும்போது ஒவ்வொரு கலசம் இந்த பூமியில் கொட்டப்படுமே அப்பா. ஒவ்வொரு எக்காலமும் பயங்கரமாக இருக்கும், ஒவ்வொரு கோப கலசமும் பயங்கரமாக இருக்குமே. அந்த நாட்களில் நாங்களாம் இருக்கக்கூடாதே ஏசப்பா. எல்லாரும் உங்கள் வருகையில் காணப்படணுமே. எப்படி நோவாவின் நாட்களில் மீட்டுக்கொள்வதற்காக ஜீவனை கொடுத்தீரோ, அப்போ அதே மாதிரி எங்களை மீட்டுக்கொள்ள மீண்டும் வரப்போறீரே. இந்த உண்மை உலகத்துக்கு தெரியணுமே, நாங்கள் சொல்லணுமே. இந்த அதிகாலை ஜெபத்தில் இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டு இப்போ எல்லா பிள்ளைகளும் அவங்கவுங்க சபையில் இதை சொல்லணுமே, அவங்கவுங்க விசுவாசிகளுக்கு சொல்லணுமே. இயேசு வரப்போறார், மனம் திரும்புங்கன்னு சொல்லணுமப்பா. பயப்படக்கூடாது. எப்படியாவது இந்த பிள்ளைகள் விசுவாச பிள்ளைகள் சுவிசேஷத்தை அறிவிக்க கிருபை செய்யுங்க. ஒவ்வொருவரையும் எடுத்து பயன்படுத்துங்கப்பா. எப்படியாவது வருகையின் சத்தியம் உலகத்துக்கு தெரிய வரட்டும். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இந்த புதிய நாளுக்கேற்ற புதிய கிருபையினால நிரப்புங்கப்பா. புதிய செழிப்பையும் புதிய ஆசீர்வாதத்தையும் கட்டளை எடுங்க சுவாமி. கடன் பாரத்திலிருந்து விடுதலை கொடுங்கப்பா. பஞ்சம் கடன் மூலியமா வரப்போகுதுங்கிற உண்மையை புரிந்து கொண்டு யாரும் கடன் வாங்காம அப்பா நீர் கொடுப்பதில் சந்தோஷமா வாழ கிருபை செய்யுங்கப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், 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 ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன். எல்லாரும் இன்னொரு முறை சந்தோஷமா, மகிழ்ச்சியா, உற்சாகமா வருகைக்கு ஆயத்தப்படுற மாதிரி சத்தமா ஒரு மூணு அல்லேலூயா சொல்லுவோமா?